Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 1.5ல் ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். 24 இன்டு 36 இன்டு 80 இன்டு 25இன் கனமூலம் காண்க. இப்போ இதோட கனமூலம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு எல்லாத்தையும் தனித்தனியாக டா ஃபார்மெட்டில் சால்வ் பண்ணணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் 24 பாருங்க, லாஸ்ட் இருக்கக்கூடியது ரெட்டை எண். அப்போ ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். ஓ 2 2, இனி ஈ 2 4, 12 ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும். எப்போ வரும்? ஆ 2 12, 6 ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும். 3 2 6. இனி 3 மூணாம் வாய்ப்பாடில் மட்டும் தான் வரும். அப்போ ஓர் 3 3, 1 வாரது வரைக்கும் நீங்கள் சால்வ் பண்ணணும். இதே மாதிரி 36 சால்வ் பண்ணலாமா? இதுவும் ரெட்டை எண், ஆனால் மூணாம் வாய்ப்பாடுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ ஓர் 3 3, ஈர் 3 6, 12 மூணாம் வாய்ப்பாடில் வரும். எப்போனா 4 3 12. இனி 4 ரெட்டை எண், அப்போ ரெண்டாம் வாய்ப்பாடு ஈ 2 4, 2 ரெண்டாம் வாய்ப்பாடில் மட்டும்தான் வரும். அப்போ ஓ 2 2. இனி 80 சால்வ் பண்ணலாமா? இதே நம்ம ரெண்டாம் வாய்ப்பாடையே சால்வ் பண்ணலாம். அப்போ 4 2 8, ஒரு 0 அப்படியே வந்துடும். திரும்ப ரெண்டாம் வாய்ப்பாடு ஈ 2 4, அடுத்த ஒரு 0, திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு. சரிங்களா? ஓ 2 2, ஒரு 0 அப்படியே எழுதிருங்க. திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு ஐ 2 10. இனி 5 ஐந்தாம் வாய்ப்பாடில் மட்டும்தான் வரும். அப்போ ஓர் 5 5. இனி 25 சால்வ் பண்ணலாம். லாஸ்ட் 5, அப்போ ஐந்தாம் வாய்ப்பாடு ஐ 5 25. இனி 5 ஐந்தாம் வாய்ப்பாடில் வரும். ஓர் 5 5. ஓகே, இப்போ இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 24 இன்டூ 36 இன்டூ 80 இன்டூ 25. நமக்கு இங்கே கனமூலம் கண்டுபிடிக்க கேட்குறாங்க. அப்போ நீங்கள் ரூட் எழுதிக்கிட்டு இங்கே 3 எழுதிக்கணும். சரிங்களா? ஏன்னா ரூட்டுக்குள்ள 3 நம்பர் இருந்தாதான் நம்மளால வெளியே எடுக்க முடியும். கனமூலத்தை பொறுத்த வரைக்கும் ரூட்டுக்குள்ள 3 நம்பர் இருந்தாதான் நம்மளால வெளியே எடுக்க முடியும். அப்போ இங்கே 3 எழுதிக்கணும். ஓகே, இனிமே கியூப் ரூட் ஆஃப் ஃபர்ஸ்ட் 24 சால்வ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இங்கே சைடில் கிடச்சிருக்கதை பெருக்கல் போட்டு எழுதணும். 2 3 வாட்டி இருக்கு. அப்போ 2 இன்டூ 2 இன்டூ 2, 3 ஒரு வாட்டி தான் இருக்கு, எழுதிருங்க. அடுத்த 1 எழுதாண்டா. இதே மாதிரி 36 பாருங்க, இங்கே சால்வ் பண்ணியிருக்கோம். 3 2 வாட்டி இருக்கு, அதனால 3 இன்டூ 3. அடுத்த 2 2 வாட்டி, அப்போ 2 இன்டூ 2. இனி இங்கே பெருக்கல் இருக்கு. அடுத்த 80 இங்கே சால்வ் பண்ணியிருக்கோம். 2 4 வாட்டி இருக்கு, எழுதிருங்க. 2 இன்டூ 2 இன்டூ 2 இன்டூ 2. அடுத்த 5 ஒரு வாட்டி தான் இருக்கு. இனி பெருக்கல் 25 இங்கே சால்வ் பண்ணியிருக்கோம். 5 2 வாட்டி இருக்கு, அப்போ 5 இன்டூ 5. கனமூலம்னா ஒரு நம்பர் 3 வாட்டி இருந்துன்னா அதை வெளியே எடுக்கலாம். பாருங்க, 2 இங்க 3 வாட்டி இருக்கு, அப்போ ஒரு 2 வெளியே எடுத்துருங்க, பெருக்கல். இனி 3 3 வாட்டி இருக்கு, அப்போ ஒரு 3 வெளியே எடுக்கலாம். 2 3 வாட்டி இருக்கு, அப்போ ஒரு 2.
அடுத்ததும் 2 3 வாட்டி இருக்கு. அப்போ ஒரு ரெண்டை வெளியே எடுத்துருங்க. இனி ஐந்தும் 3 வாட்டி இருக்கு. அப்போ ஒரு ஐந்தை வெளியே எடுக்கலாம். சரிங்களா? இப்போ எல்லாத்தையும் நம்ம வெளியே எடுத்துட்டோம். இனி என்ன பண்ணணும்? இது எல்லாத்தையும் பெருக்கிட்டாலே போதும். பாருங்க, ஈர் மூணு ஆறு, ஆறு ரெண்டு 12, 12 ரெண்டையும் பெருக்குனா 24. இனி 24ஐயும் ஐந்தையும் பெருக்கலாமா? ஐ நாலு 20, அப்போ 0 பாக்கி 2. ஐ ரெண்டு 10, 10க்கு கூட ரெண்டை கூட்டுனா 12. அப்போ நம்மளோட ஆன்சர் என்னது? 120. அப்போ எழுதிக்கலாம். கொஸ்டினில் நம்மளுக்கு 24 இன்டு 36 இன்டு 80 இன்டு 25 இதோட கனமூலம் கேட்டிருந்தாங்க. அப்போ கனமூலம் 120 ஆகும். இப்படி எழுதிருங்க. ஓகேங்களா? ஓகே, இவ்வளோ தான் அந்த சம்.